கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் விஜய பிரபாகரன் இன்று ரம்லான் வாழ்த்துக்கள் மற்றும் முஸ்லிம் அன்பு சகோதரர்கள் இப்ராஹிம் ராவுத்தர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நட்பு போலவே இன்றைய தினத்தில் அன்பு சகோதரர் எல்லோருமே சந்தித்து இன்றைக்கி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க இடத்துல சந்தித்து அவங்களுக்கு சாப்பாடு மற்றும் பிரியாணி இன்று வழங்கினார் நமது விஜய பிரபாகரன் அவர்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் முஸ்லீமுக்கும் எவ்வளோ ஒரு நட்பு இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதுபோல் விஜய பிரபாகரன் அவரும் பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியிலே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பல திட்டங்களை செய்து கொண்டு வருகிறார். இன்று முஸ்லீம் அன்பு சகோதர சகோதரிகளை சந்தித்து அவங்களுக்கு தேவையான பிரியாணி மற்றும் சில உதவி திட்டங்களை செய்து கொடுத்தார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இடத்தை நிரப்புவது நமது விஜய பிரபாகரன் அவர்தான். இன்றைய தினம் ரம்லான் வாழ்த்துக்களை தெரிவித்து மற்றும் அங்கு உள்ள சகோதர சகோதரிகளையும் அன்பு வழங்கினார். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அல்லவா? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இடத்துல இருந்து அவர் பையன் பண்ணுறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்றைக்கும் சரி என்றைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முஸ்லீம் அன்பு சகோதர சகோதரிகள் என்றைக்குமே நட்புகள் இருக்கும். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போலவே நான் இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் எம்மதமும் சம்மதங்கிறது அளவுக்கு இன்றைய தினத்தில் நெத்தியில் விபூதியுடன் கேப்டன் விஜயகாந்த் அவர் சாயில் நமது விஜய பிரபாகரன்.